அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் தகை அணங்கு உறுத்தல் அதிகாரத் தொகுப்பாக வருகிறது. ஒரு அழகான தேவதை போன்ற சிறப்பு கொண்ட ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அவளுடைய அழகு எப்படி ஒரு தலைவனுக்கு உறுத்துகிறது, தலைவியை பார்க்கும் பொழுது ஒரு தலைவனுக்கு அந்த அழகு எப்படி உறுத்துகிறது என்பதை 10 குறட்பாக்களில் ஐயன் இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்கார். திருக்குறளை முத்தமிழ் என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த காமத்துப்பால் முழுவதுமே ஒரு நாடகம் நடப்பது போலத்தான் இருக்கும். அதனால் இது நாடகத் தமிழாக எடுத்துக்கொள்ளலாம். செய்க பொருளை என்று சொல்கிறார். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொல்றாரு. அப்ப இதெல்லாம் இயல் தமிழ நம்ம சேர்த்திக்கலாம், கட்டுரை வடிவில் எழுதுகிற தமிழை நம்ம சேர்த்திக்கலாம். இசைத்தமிழ் யாதனின் யாதனின் நீங்கினான் நோதல் அதனின் அதனின் நிலன் துப்பாக்கு துப்பாய அணுகாது அகலாது தீக்காய்வார் போல. இப்படி இசைத்தமிழும் எடுத்துக்கலாம். இப்ப அந்த நாடகத்தமிழ்ல இந்த அதிகாரத்துல என்ன சொல்ல வர்றார் ஐயன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல தலைவியை தலைவன் நோக்குகிறான். அவள் இந்த நாடகத்தினுடைய தலைவிதான், தலைவனுடைய காதலியோ மனைவியோ அல்ல. முதல் முறை நோக்குகிறாள். நோக்கும் பொழுது அவளுடைய அந்த அழகு எப்படி வந்து இவன் மேல தாக்குது என்று சொல்கிறான். அதற்கு பிறகு அவளுடைய கண்ணை இவன் நோக்குகிறான். அப்ப அந்த கண்ணுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது, சக்தி இருக்கிறது என்று சொல்கிறான். அதன் பிறகு அவள் இவனை நோக்குகிறாள். அந்த நோக்கில் என்ன விதமான பார்வை இருக்கிறது? ஒரு தெய்வ பார்வையா, ஒரு மானின் பார்வையா, ஒரு யமனின் பார்வையா, பெண்ணின் பார்வையா என்று இவன் மிகவும் குழப்பமடைகிறான். அதற்கு பிறகு அவளுடைய நெற்றியை பார்க்கிறான், அதனுடைய அழகு இவனை இழுக்கிறது. கழுத்துக்கு கீழே மார்பை பார்க்கிறான், அதனுடைய அழகு இவனுக்கு இழுக்கிறது. உடனடியாக இவனுடைய மனம் கள் குடித்தலையும் இந்த பார்வையும் ஒப்பிடுகிறது. இப்படி ஒரு நாடக காட்சியாக இந்த அதிகாரத்தில் போகிறது. முதல் குறளில் 1081, அணங்கு கொள் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர் கொல் மாலும் என் நெஞ்சு. இவள் தேவதையா, ஒய்யார மயிலா, கனத்த தோடு அணிந்த ஒரு பெண்தானா என்று என் மனம் குழம்பிவிட்டது அப்படின்னு இதற்கு பொருள். என் துழிப்பா, தேவதையா, அழகு மயிலா, பெருந்தோடு அணிந்த பெண்ணா, மயக்கத்தில் என் மனம். 1082, நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கு அணங்கு தானே கொண்டன்னது உடைத்து.
நான் பார்க்கும் பொழுது அவள் திருப்பி என்னை பார்த்தாள். அந்த பார்வை எப்படி இருந்தது என்றால், தானே வந்து அழிக்கக்கூடிய ஒரு தெய்வம் பெரிய படையை கொண்டு வந்து என்னை அழிப்பதற்காக வந்தது போன்றிருந்தது அப்படின்னு சொல்றான். ஆண் பார்வைக்கு பெண்ணின் எதிர்பார்வை தெய்வம் படை கொண்டு தாக்குதல் போன்று. 1083. பண்டறியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. இதுவரைக்கும் யமன் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்பொழுது இந்த பெரிய கண்களினால் என்னை கட்டி போட்டுக் கொண்ட இந்த பெண்மையுடைய இந்த பெண்ணினுடைய பார்வைதான் யமன் என்று நான் அறிந்து கொண்டேன். துளிப்பா. அறியவில்லை யமனை நேற்று வரை சண்டமாருதம் செய்யும் பெண் கண்கள்தான் அவன் என்று அறிந்தேன் என்று. 1084. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்த்தன கண். இவள் பெண்மை கொண்ட அழகான பெண். ஆனால் இவளுடைய கண்கள் பார்ப்பவர்களை கொல்கிறது. அப்பொழுது ஒரு அழகான பெண்ணினுடைய முகத்தில் இந்த கண்கள் மாறுபட்டு போய் அமர்ந்து விட்டனவா? துளிப்பா. கள்ளமில்லா பெண்ணின் கண்களை காண்போர் உயிரை போக்கும் என்ன மாறுபாடு. 1085. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. யமனோ பெண்மானோ அல்லது அழகான கண்ணோ, இந்த மூன்றினுடைய இந்த பார்வையில் இந்த மூன்று தன்மையும் இந்த அழகான கள்ளமில்லாத பெண்ணினுடைய பார்வையில் இருக்கிறது. துளிப்பா. கொல்லும் கண்ணோ அன்பான பெண்ணோ மருண்ட மானோ மூன்றும் கொண்டன இப்பெண்ணின் கண்களில். 1086. கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுஞகர் செய்யல மண் இவள் கண். புருவம் வளைந்திருக்கக்கூடிய இந்த புருவம் நேராக இருந்தால் இவள் கண்களை மறைத்து என்னை நடுங்கும் அளவுக்கு செய்யாமல் இருந்திருக்கும். துடிப்பா. வளையாமல் புருவம் நேராக பெண்ணிற்கு இருந்தால் நடுங்கும் துன்பம் எனக்கு தராமல் இருக்கும். 1087. கடா களிற்றின் மேல் கட்படா மாதர் படா முளை மேல் துகில். ஒரு யானை, மதம் கொண்ட யானையினுடைய முகத்தை ஒரு துணி போட்டு மறைத்து அதனுடைய பார்வையை தடுத்து வைப்பார்கள், அது துவம்சம் செய்யாமல் இருப்பதற்காக. அதுபோல் இந்த பெண்ணினுடைய மார்பு கச்சை என்னை துவம்சம் செய்யாமல் இருப்பதற்காக மறைத்துக் கொண்டிருக்கிறது. துளிப்பா. ஆண் யானை முகம் மறைக்கும் துணியாக பெண்ணின் மார்பு கச்சை. 1088. ஒன்னுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாறு முட்குமென் பீடு. பகை நடுங்கும் வலிமை எனக்கு உண்டு போர்க்களத்தில். அந்த வலிமை இந்த ஒளி பொருந்திய இந்த சிறிய நெற்றியை பார்த்த உடனே உடஞ்சு போயிடுச்சே. துளிப்பா. பகை நடுங்கும் போர் வலிமை ஒளி தரும் பெண் நெற்றியால் வலுவிழந்தது. 1089. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து.
பெண் மானினுடைய மருண்ட பார்வை கொண்டிருக்கிறாள், கள்ளமில்லா பார்வை கொண்டிருக்கிறாள், வெட்கம் கொண்டிருக்கிறாள். அப்படி இருக்கும் இவளுக்கு வேறு அணிகலன்களை யார் தந்தது? துழிப்பா. பெண்மானின் மருண்ட பார்வையும் வெட்கமும் உடைய பெண்ணிற்கு ஒப்பனை அணிகலன் ஏனோ? 1090. உண்டார் கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. மது கள் உண்டால் மயக்கம் தரும், ஆனால் இந்த காமம் கண்டாலே மயக்கம் தருகிறது. இதுபோல் அது செய்யாது. அந்த மது இந்த பார்வை போல் செய்யாது, போதை தராது. துழிப்பா. குடித்தால் மது மகிழ்ச்சி தரும், கண்டாலே காமம் இன்பம் தரும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராமசெல்வரங்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.